ஹெச் ராஜாவை விரட்டி அடித்த பொதுமக்கள், தலை தெறித்து ஓடிய ஹெச் ராஜா. அதாவது தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு பாஜகவின் தற்போதைய பொருளாளர் ஹெச் ராஜா, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi அமெரிக்கா சுற்றுப்பயணம் நிகழ்த்திய சந்திப்பை குறித்து கடுமையாக விமர்சனம் செய்தார். மேலும் இந்த சந்திப்பு குறித்து பேசும்போது தலைவர் rahulgandhiயை தேச துரோகி என்று ஹெச் ராஜா குற்றம் சாட்டியது காங்கிரஸ் கட்சியினரை கடும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த நிலையில் ஹெச் ராஜாவுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ள தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தமிழகம் முழுவதும் கண்டன போராட்டங்கள் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இது குறித்த அவரிடம் அந்த அறிவிப்பில் அமெரிக்கா சுற்றுப்பயணத்தின் போது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடன் நடந்த சந்திப்பை ஹெச் ராஜா கொச்சைப்படுத்தி பேசுவது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் தேச விரோத கருத்துக்களை கூறுவது, வகுப்புவாத விஷத்தனமான கருத்துக்களை பரப்புவதும், மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பது போன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் ஹெச் ராஜாவின் பேச்சை கண்டித்து அனைத்து மாவட்டங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தும்படி கேட்டுக்கொண்டார் செல்வ பெருந்தகை. மேலும் இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரமும் ஒப்பற்ற தலைவருமான rahulgandhiயை இழிவுபடுத்தி பேசுவதை எவரும் அனுமதிக்க முடியாது. இத்தகைய அநாகரிகமான வகையில் பேசியிருக்கிறார் ஹெச் ராஜா. இவருக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பு பதிவு செய்கிற வகையில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்த வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில் ஹெச் ராஜா இப்படி பேசியதிலிருந்து ஹெச் ராஜா வெளி நிகழ்ச்சிகளில் எங்குமே செல்ல முடியவில்லை என்றும், செல்லும் இடமெல்லாம் இவருக்கு எதிராக பொதுமக்களே திரண்டு கோஷமிட்டு வருவதும், சில இடங்களில் ஹெச் ராஜா மீது சில பொருட்களை கொண்டு வீசுவோம் என பொதுமக்களே சில பேர் ஆவேசத்தில் கிளம்பியுள்ளனர். இதனால் பாஜகவினரும் Modiயும் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர் என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.